இது சாதனை. ஆனால் இப்போ வேறு மக்களுக்கு இப்போ சோதனை. யார் உங்களை அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு சல்லி எடுக்கிறாங்க பேச்சு வருது.
அடே Shahmee, நீ நினைக்காத நீ பெரிய ஆளண்டு. அட உன்னை பார்க்கறதுக்கு எங்கள் ஊர் மக்கள் கஷ்டப்பட்டு அனுராதபுரம் புத்தளம் அனுராதபுரம் ரோட்டில் வந்தேன். நானும் அப்படியே வந்தேன், கொஞ்சம் பிக்கப் ஆக்கி விடுவோம் சொல்லி. உன்னை மூஞ்ச பார்த்துன்னு எனக்கு விளங்கினேன். உன்னோட மூஞ்சில் நாங்கள் வார ஹாப்பி இல்லை. பிறகு நீர்கொழும்பு தாண்டின பிறகுதான் எனக்கு விளங்கிச்சு ismath mowlavi வாரது அவருக்கு விருப்பம் இல்லையா. அடே நன்றி கெட்டவன், நீ பொய்க்கு பொம்பளைகள்ட வந்து போட்டோ பிடிக்க கையை பிடிக்க அப்படி இப்படி என்ற நீ எல்லாம் பொம்பளைகளோட தானே போட்டோ. உனக்கு எத்தனை லேப்டாப் கிடைச்சு? ஒரு ஸ்கூல் பிள்ளை கொடுத்தியா? அல்லது ஒரு ஸ்கூலுக்கு ஆக ஊர்ல கஷ்டமான ஒரு பிள்ளைக்கு லேப்டாப் கொடுத்தபடி காட்டுவா. உனக்கு எல்லா இடத்துலயும் டொலரு சல்லி எல்லாம் தந்த. உன்னோட இந்த அஸ்மத்து அவன் நாமல்டால் அவன் சொன்னடா உனக்கு செலவழிச்சு இஜிலா நாஜர் மட்டுமல்ல நாமல்னு சொல்லி. அப்ப நீங்க வந்து கொலகார குடும்பத்தோட உங்களோட லிங்க்கு. நீ என்னத்துடா ஊர்ல வந்து இருக்காம வெளிப்பண்ணில அங்கிங்க ஹோட்டல்ல படுத்து திரியுது. ஏ பொம்பளை பேமெண்ட் எடுக்குவா ஊரு புள்ள நல்ல பாவமே பார்த்தா உன்னை ஒரு குணமும் நீ புறாப்பிடா, ஒரு குணமும் இல்லை உண்ட. உனக்கு நாங்க நீர் கொழும்புல வச்சே வந்து உனக்கு வந்து செட் பண்ணி, அதாவது உம்ராக்கு போறதுக்கு உனக்கும் உம்மாக்கும் ரெடி பண்ண பிறகு விளங்கிட்டு எனக்கு புத்தல இதுல வச்சே என்ன அனுராதபுரம் ரோட்ல வச்சே விளங்கிட்டு உன்னை மூஞ்சில வித்தியாசம்னு சொல்லி நீ முஸ்லீம்களை ஏமாத்தின. எல்லாருக்கும் அவார்டு கொடுக்குற அந்த குட்டி படிச்ச மெனிக்கே மகே ஹித்தே அவளுக்கு பாட்டு படிச்ச அவார்டு கொடுத்து இது பெரிய. நீ வந்து ஹஜ்ஜிக்கு நடந்து போல சாதனை, உன்னால எங்களுக்கு பெரிய சோதனை, பெரிய பீத்து. மக்களே யாரும் இவனுக்கு இது பூரா சல்லியும் கொடுக்குவானோ ஒன்றும் கொடுக்குவானோ. பச்சை கல்லன்னு சொல்லலாம். கல்ல நல்லா நான் பார்த்த ஒரு வாலிப பொடி ஐஸு தூள் அடிக்காம நடக்கிறேன். எத்தனையோ பேர் நல்லா அந்த அம்பாறையா அந்த வயசாளி அவரு பைக்கில் போய்த்த இன்னும் நடந்து நடந்து போறாரு. எல்லாம் போய்த்தான். நீ மட்டுமல்ல, நான் இப்போ எனக்கு 47 1900 சரியா 77 பிறந்தது. நான் எனக்கு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இல்லைன்னு சொன்ன நான் வந்து 20 நாள் நடப்பேன், 20 நாளில் நடப்பேன் ஓடுவேன். வந்து நான் தங்குறது ஹோட்டல் இல்லை, பள்ளியில தங்கி சாதனை படிச்சது. இதெல்லாம் பெரிய சாதனை இல்லை. ஒன்னால எங்கள் ஊருக்கு சோதனை. எல்லாரும் வந்து இஜிலா நாஜிட்ட சோறு கேட்கறது வார வாரம் உங்களை கடைசியில் பேருவளை மகள் பெரிய மண்ணு குத்து. நீ பெருமைடா, ஊர் மக்களே மதிக்கல, பெருமை பிடிச்சவன் ரெஞ்சா கவன் அல்லாத்துல தூக்கி அடிச்சோமன் தவால லில்லா, யார் அல்லாஹ் நீ பணிஞ்சு போவாங்களோ ரஃபா உல்லா அல்லாஹ் உயர்த்துவான். உமன் தக்கப்பர் குடிப்பானோ வலாஹுல் அல்லாஹ் பணியை போற்றுவான். நீ நினைச்ச ரஜினிகாந்த் மே குசைலன் படம் சொல்லி நினைச்சா பெரிய அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீ யாருடா?
பெருமை வந்துட்டு. சௌமி பிரதர், நீங்கள் நல்ல புள்ள, நாங்கள் அங்கேருந்தே கவனிச்சிட்டு வார. நீங்கள் ஏன்னா அவங்களோட பேசவே இல்லை, பேச விடுவோம் பேசி ஒரு வார்த்தை சொல்லுப்பா இஸ்மத் மாதிரி பேசணும்னு நினச்சா சரி பரவாயில்லை, இப்போ முடிஞ்சு. இப்போ இதை வச்சு உங்களை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாம் சாதாரண ஆளாக. இப்போ நீங்கள் சாதிச்சே சரி, இது சாதனை. ஆனால் இப்போ வேறு மக்களுக்கு இப்போ சோதனை. யார் உங்களை அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு சல்லி எடுக்கிறாங்க பேச்சு வருது. உண்மையாக இந்த ஹஸ்மத்னு மூஞ்ச ஒட்டப்பன். ஹஸ்மத் நீ வந்து நாமளை சந்தி ஞாமலை சந்தின்னு சொன்ன என்னத்துக்கன்? அப்போ ஷௌமிக்கு வந்து நாமல் செலவழிச்சா இஜிலா நாஜர் செலவழிச்சா, அப்போ உனக்கு எவ்வளோ இதில்? அப்போ இதில் அரசியலா? அப்போ நாமல் தான் மீடியா அனுப்பி, நாமல் தான் மீடியா அனுப்பி, அப்போ மற்றவங்க என்ன செஞ்சு பிடிங்கினா? ஹஷ்மத் கவனம் சரியா, உனக்கு வந்து என்னை எமனாக்கிறாத. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் தங்கி கொண்டு பிரியாணியும் கரியாணியும் கொடுத்துட்டு நான் அதாவது நடந்து வந்துட்டேன். இப்போ வந்து சரி ஓடி போங்க, சைக்கிளில் போங்க, மோட்டர் சைக்கிள் போங்க, காரில் போங்க, லொரியில் போங்க, கேன்டனில் போங்க, கோச்சில் போங்க, நாடு ஃபுல்லாக சுற்றுக்கு, நோ ப்ராப்ளம். இதை வச்சு பிச்சை கேட்குறது எல்லார்ட்டையும் வந்து என்ன இந்த வேலை வச்சு கொண்டேன்.